Hare Krishna Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஏன் காலையில வந்தோன்னே எல்லாரும் ரொம்ப டல்லா உட்காந்துருக்கீங்க? வந்திருக்கிறது கோயிலுக்கு தானே வந்திருக்கீங்க, கிருஷ்ண பலராமர் கோயில் தானே வந்திருக்கீங்க. கிருஷ்ணருக்கு நோஞ்சானா சோம்பேறியா இல்லையா அப்படியே உட்காந்துருந்தா பிடிக்கவே பிடிக்காது. கிருஷ்ணனுக்கும் ஆனந்தமா சுத்திட்டே இருப்பார் இல்லையா? அதனால அவர் பசுமாடு சின்ன குழந்தைங்களோட முடிச்சுக்கிட்டார். நமக்குள்ள விளையாடுறது கிடையாது. நம்மளை கூப்பிட்டா என்ன தெரியுமா சொல்லுவோம், போ கிருஷ்ணா கை கால்லாம் வலிக்குது, வயசாயிடுச்சு, முதுகு வலிக்குதுன்னு சொல்லிட்டு போயிடுவோம். நம்மள அதனால அவர் ஆட்டத்துக்கு சேர்த்துக்கிறது கிடையாது. ஸோ கிருஷ்ணருக்கு என்ன தெரியுமா தேவை? முதல்ல உற்சாகாத் அப்படின்னு சொல்லி சொல்றார். பக்தியில ரொம்ப முக்கியமான விஷயம் என்னது? உற்சாகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். எந்த இடத்துல உற்சாகமா இருக்கணும் அந்த இடத்துல உற்சாகமா இருக்கணும், எந்த இடத்துல பொறுமையா இருக்கணுமோ அந்த இடத்துல பொறுமையா இருக்கணும் இல்லையா? கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்லும் போது யோகிகள் பக்தர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, பௌதிகவாதிகள் எந்த இடத்துல ரொம்ப உற்சாகமா இருக்காங்களோ அந்த இடத்துல பக்தர்கள் எப்படி இருப்பாங்க? ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. இதே பக்தர்கள் உற்சாகமா இருக்கக்கூடிய இடத்துல பௌதிகவாதிகள் எப்படி இருப்பாங்க? ரொம்ப அமைதியா இருப்பாங்க இல்லையா? சோ அதான் யானிஷா சர்வபூதானாம், இந்த ஸ்லோகம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன். அது போல பக்தியில நம்ம எல்லாரும் எப்படி இருக்கணும்? ரொம்ப உற்சாகமா இருக்கணும். மற்ற விஷயங்கள் எப்படி இருக்கலாம்? பொறுமையா இருக்கலாம். ஆனா நம்மளுடைய பழக்கம் மாறி போயிடுச்சு இப்ப. மற்ற விஷயத்தை எல்லாரும் உற்சாகமா கிளம்பிடுறோம். ஒரு கல்யாணம் எல்லாரும் கிளம்பலாம் பிரபு, ஓகே வெரி குட், எல்லாரும் புது சேலை கட்டுங்க, நகை எடுத்து போடுங்க இல்லையா, மூஞ்சில பெயிண்ட் அடிங்க, எல்லாரும் கடை கடன்னு எல்லாம் போறோம் இல்லையா? குடும்பத்தோட சேர்ந்து போறோம் எல்லாரும். 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் போயிட்டு வரலாம். இன்னைக்கு என்ன போயிடுச்சு, பெரிய குடியா முழுக போகுது, எல்லாரும் போலாம். வளகாப்பு எல்லாரும் போலாம், காது குத்து எல்லாரும் போலாம் இல்லையா? எல்லாத்துக்கும் போக தயாரா இருக்கும். ஆனா பகவானுக்குன்னு வரும்போது இந்த வாரம் போகணுமா, அடுத்த வாரம் போய்க்கலாம், என்ன இருக்கு இப்ப, கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தா போதும் இல்ல, கடமைக்கு சாங்கியத்துக்கு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் எந்திரிச்சு போயிடலாம் இல்லையா? நமக்கு ஆன்மீக விஷயத்துல என்ன கிடையாது, உற்சாகம் வரதே கிடையாது. பௌதிக விஷயத்துக்கு ரெடியா நிக்கிறோம், அட்டென்ஷனா நிக்கிறோம், ரெடி எல்லாரும் கிளம்பலாம்னு சொல்லி நிக்கிறோம். கொஞ்சம் மாற்றிக்கணும் நம்ம இந்த விஷயத்தை கொஞ்சம் மாற்றிக்கணும். பௌதிக விஷயங்களுக்கு பெருசா முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒருத்தர் தீட்சை வாங்கிட்டார் அப்படின்னா he is socially dead. அவரை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல அவர் இறந்து போயிட்டார். அவருக்கும் சமுதாயத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவருடைய ஒரே ஒரு வேலை என்னன்னா கிருஷ்ணருக்கு சேவை பண்றது மட்டும்தான். ஒரு பெண் திருமணம் செஞ்சுக்கிட்ட மாதிரி, ஒரு பொண்ணு எப்ப கல்யாணம் பண்ணிட்டாலோ அதுக்கப்புறம் அந்த பெண் யாருக்கும் உபயோகமாட்டா.
அந்த பெண்ணுடைய ஒரே ஒரு குறிக்கோள் என்னவா தெரியுமா இருக்கும்? தன்னுடைய கணவன், தன்னுடைய கணவனுடைய சேவை, இதை தவிர வேற வேற எதையும் யோசிக்க மாட்டான். கல்யாணம் பண்ண பின்னாடி எந்த ஒரு பொண்ணும், கல்யாணம் முடிஞ்சு போச்சுங்க, டாட்டா, நீங்க உங்க வீட்டுக்கு போங்க, நான் என் வீட்டுக்கு போறேன், வாரத்துக்கு ஒரு நாள் வேணா வந்துட்டு போறேன், உங்களை பாக்குறதுக்கு ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் வந்துட்டு போறேன், அதுவும் டைம் இருந்தா வந்துட்டு போறேன், மற்றபடி நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாக்குறேன், ஆனா நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சொன்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா? கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வேற எந்த விதமான விருப்பு வெறுப்பு கிடையாது. அந்த பொண்ணு வேற எதையும் யோசிக்க மாட்டா. அவ சமுதாயத்துக்கு இறந்து போயிட்டா. இனிமேல் அந்த பெண்ணால யாருக்கும் உபயோகம் கிடையாது. அந்த பெண்ணுடைய ஒரே ஒரு மனசுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், தன்னுடைய கணவனை எப்படி திருப்திப்படுத்த, தன்னுடைய அதான் தீட்சைன்னு சொல்லி சொல்றோம். தீட்சை வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்? குரு பண்றாருன்னா பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்த்துறார், நம்மளை திருமணம் செஞ்சு வச்சிடறார். பகவான் புருஷோத்தமன் இல்லையா, நம்மளை கொண்டு போய் சேர்த்துறார். சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணக்கூடாது? அங்கங்க ஓடிட்டு சுத்திட்டு இருக்கக்கூடாது. என்ன சொல்றது, கற்பு இல்லாத பெண்ணை போல அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிட்டு இருக்கக்கூடாது. நீ கல்யாணம் பண்ணாம எங்க வேணா சுத்திட்டு இரு, உன்னை யாரும் கேட்க மாட்டாங்க. கல்யாணம் பண்ணாத முன்னாடி உன்னை யாரும் வந்து கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. ஏன் எங்க போற, ஏன் எங்க போறேன்னு கேட்க மாட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்ட அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு என்ன பண்றது? ஒண்ணு கல்யாணம் பண்ணாம இருக்கணும், இல்லைன்னா கல்யாணம் பண்ணா ஒழுங்கா இருக்கணும். கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் வந்து அங்கங்க சுத்திட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா வேஸ்ட் இல்லையா, பிரயோஜனமே இல்லை. கல்யாணம் பண்ணதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. ஸோ அது போல தீட்சை அப்படின்னு வந்துடுச்சு அப்படின்னா நம்ம வந்து கிருஷ்ணருக்கு நம்மளை தாலி கட்டின மாதிரி வேற எதுவுமே நம்ம மனசுல இருக்கக்கூடாது. கிருஷ்ணருக்கு எப்படி சேவை பண்றது, கிருஷ்ண பக்தர்கள் எப்படி சேவை பண்றது, அவ்வளவுதான் இருக்குமே தவிர எனக்குன்னு தனியான ஒரு வாழ்க்கை இனிமேல கிடையவே கிடையாது. என்னுடைய குடும்பம், என்னுடைய கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாமே கிருஷ்ணருக்கு மட்டும்தான் அப்படின்னு வாழ ஆரம்பிக்கணும். இல்ல பிரபு எங்களுக்கெல்லாம் வேலை இருக்கு இல்லையா, நாங்க வந்து வியாபாரம் பண்றோம், நாங்க இந்த வேலைக்கு போறோம் அந்த வேலைக்கு போறோம். சரி போங்க, சம்பாரிச்சுட்டு கொண்டு வரீங்க இல்லையா, அந்த சம்பாரிச்சு கொண்டு வந்து கிருஷ்ணருக்கு எல்லாம் கொடுத்துருங்க. இதை பண்ண முடியுமா? ஒரு சிலர் அதுவும் கேட்பாங்க, நாங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃப் கிடையாது, நாங்க வெளில ஒர்க் பண்ணக்கூடிய ஒய்ஃப் வெளில ஒர்க் பண்ணக்கூடிய விமன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, வேலைக்கு போறாங்க அந்த விமன் இல்லையா, அந்த மனைவி வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போயிட்டு கடைசியில காசு கொண்டு வந்து யார்கிட்ட கொடுப்பாங்க? கணவன் கிட்ட தான் கொடுப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? தெரியுதா என்ன உங்களுக்கு? தெரியுது இல்ல? தலையும் ஆட்டல, எல்லாரும் அப்படியே உட்காந்துட்டு இருக்கீங்க, பிடிச்ச வச்ச பொம்மை மாதிரி. ஸோ அப்ப அந்த மனைவி என்ன பண்ணுவாங்க, நீ வேலைக்கு போமா, நீ வீட்டுல சமைக்காத, நீ துணி துவைக்காத, வீட்டுல கிளீன் பண்ணாத, வேலைக்கு போ, சம்பாரிச்சு கொண்டு வந்து என்ன பண்ண, யாரு கொடுக்கணும்? கணவன் கிட்ட கொடுத்துரு இல்லையா? இல்லைங்க நான் வெளில போவேன், வேலைக்கு போவேன், சம்பாதிப்பேன், ஆனா பணத்தை மட்டும் நானே வச்சுப்பேன் அப்படின்னா நீ வீட்டுல இருக்க வேண்டாம், நீ உன் வேலையை பார்த்துட்டு போயிடு இல்லையா? அது போல் நம்ம என்ன சொல்றோம், நிறைய பேர் எனக்கு ஃபுல்லா கிருஷ்ணருக்கு நேரம் கொடுக்க டைம் இல்லை, நான் வந்து வெளில வேலைக்கு போறேன், எனக்கு வந்து வியாபாரம் இருக்கு, எனக்கு வந்து இது இருக்கு அது இருக்கு சொல்றோம். சரி, அப்படி நம்ம வெளில ஓடி போய் சம்பாதிக்கணும் இல்லையா? அந்த சம்பாரிச்சதை கொண்டு போய் யார்கிட்ட கொடுக்குறோம்? எல்லாம் கிருஷ்ணர்கிட்டயா கொடுக்குறோம்?
10 ரூபாய் கூட கொடுக்கறது கிடையாது இல்லையா? நம்ம சம்பாதிக்க 100 ரூபாய்னா 10 ரூபாய் கூட கிருஷ்ணருக்கு கொடுக்கறது கிடையாது. ஸோ அப்ப நம்ம கொஞ்சம் யோசனையோட இருக்கணும், கொஞ்சம் உணர்வோட இருக்கணும். நம்ம என்னதான் செய்யறோம், நம்ம செய்யறது உண்மையில பக்தி தானா, இல்ல பக்தி அப்படின்ற பேர்ல உபன்யாசம் நடக்கும்போது நமஸ்காரம் பண்ண தேவையில்லை, உபன்யாசம் பண்ணும்போது நம்ம உபன்யாசத்தை கேட்டா போதுமானது. இது வந்து ரொம்ப ஒரு ஆரம்ப நிலையான விஷயம்தான். ஏன்னா கிருஷ்ணரை பார்க்கறதும் கிருஷ்ணரை பத்தி கேட்கறதும் ரெண்டுமே ஒண்ணுதான். அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், இது வேற அது வேற நினைக்கிறோம். கிருஷ்ணரை பத்தி கேட்கறது ஒன்றும் பெருசா முக்கியம் கிடையாது, கிருஷ்ணரை பார்க்கறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அப்ப என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம் கொஞ்சம் உணர்வோட இருக்கணும். நாம் செய்யக்கூடிய காரியம் என்ன, நான் உண்மையில பக்தியில தான் இருக்கேனா, நான் எனக்காக பக்தி செய்யறேனா, பகவானை திருப்தி பண்றதுக்காக பக்தி செய்யறேனா அப்படிங்கிற விஷயத்த என்ன பண்ணும், கொஞ்சமா தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணும்.